இயேசுவிற்கு அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினசரி காலை 5 மணிக்கு நம்மளோட Voice of jesus நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறீங்க இல்லைங்களா? ஆண்டவர் ஆசீர்வாதமான வார்த்தைகளோட, உங்களை பலப்படுத்தும் வார்த்தைகளோட உங்ககிட்ட தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார் இல்லையா? காலையில் அதிகாலையில் எழும்பி உங்களுடைய ஜெப நேரம் முடிந்த பிற்பாடு இந்த நிகழ்ச்சியை பாருங்க. தொடர்ந்து ஆண்டவர் உங்களோடு பேசுவார், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தயங்காதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஒரு திகிலோடு இருக்கீங்க பார்த்தீங்களா? சொந்தக்காரங்களை நினைச்ச ஒரு திகில், நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி வைக்கப்படுற மறைவான கண்ணிகளை நினைச்ச ஒரு திகில், பிசாசின் போராட்டங்களை நினைத்து ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு திகில் உங்களை சூழ்ந்திருக்கா? பொருளாதாரத்தை குறித்து ஒரு திகில், கடனை குறித்து ஒரு திகில், இதையெல்லாம் குறித்து ஒரு திகில், ஒரு சூழ்ந்த சூழ்நிலை உங்களை இன்னைக்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறதா? தரித்திரத்தை குறித்து ஒரு பயம் இருக்கா? வெறுமையை குறித்து ஒரு பயம் இருக்கா? கவலைப்படாதீங்க. இது எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவர் உங்களோட இருக்காரு, இயேசு உங்களோட இருக்காருங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்களா, நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் பிரிட்ஜ், கண்ணாடி பாலத்துல நின்று உங்களோட நான் இன்று பேசி கொண்டிருக்கிறேன். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இங்க ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு கீழே பார்த்தீர்கள் என்றால் ஒரு 50 அடிக்கு பள்ளம் இருக்கிறது. என் காலுக்கு கீழாக ஒரு 50 அடி பள்ளம், அதற்கு மேலே ஒரு கண்ணாடி பாலம். அதிலே நான் நின்று கொண்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு லேசான கலக்கம் வரதான் செய்யுது கீழே பார்க்கும்போது. இது இயல்பு தான் இல்லைங்களா? ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த வலதுபுறமும் இடதுபுறமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. நாமும் வலதுபுறம் இடதுபுறம் இந்த மாதிரி நம்மளுடைய கால்கள் தடுமாறுற நேரங்கள்ல தாங்கிக் கொள்ள உறுதுணையாய் பக்கபலமாய் இயேசு நம்ம கூட இருக்கிறார் இல்லைங்களா? அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இன்று ஆண்டவர் உங்களோடு ஒரு வார்த்தையை கொண்டு பேச போகிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே 14ஆம் வசனம், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். திகிலுக்கு நீங்கள் தூரமாக போகிறீர்கள். உங்களை விட்டு திகிலும் பயமும் கலக்கமும் தூரமா போக போகிறது. நீங்க அதை விட்டு தூரமாக போறதில்ல, உங்களை விட்டு அது தூரமாக போகிறது, அது உங்களை அணுகுவது கிடையாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து என்று இன்னைக்கு சொல்றாரு. உங்களுடைய சூழ்நிலை அதுக்கு மாறாக இருக்கலாம், உங்களுடைய நிலைமைகள் அதுக்கு மாறாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க. திகிலும் கலக்கமும் இனி உங்களுக்கு இல்லை, அது உங்கள் வழியா இனி வரப்போவதில்லைன்னு ஆண்டவர் சொல்றார். மந்திரவாதங்கள் செய்கிறாங்களா? பிசாசின் போராட்டங்கள் ரொம்ப கொடுமையா இருக்குங்களா? பயப்படாதுங்க, கலங்காதுங்க, அது உங்களை அணுகுவதில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு இல்லையா? திகிலுக்கு நான் தூரமாவேன், அது என்னை அணுகுவதில்லைன்னு விசுவாச அறிக்கையால நீங்க ஜெயம் எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசத்தோட சொல்லி, விசுவாச அறிக்கையை சொல்லி, நான் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறேன், இந்த பொருளாதார பிரச்சனையின் மீது இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறேன், மந்திரவாதமே நீ என்னை மேற்கொள்ள முடியாது, உன் மீது நான் ஜெயம் எடுக்கிறேன். நீங்க ஒவ்வொரு நாளும் விசுவாச அறிக்கைகளை சொல்லி ஜெபிக்கும் போது நீங்க ஜெயம் எடுக்க முடியும். எதனாலே திகில் உங்களை அணுகுவதில்லை அப்படின்னா, இன்னொரு வார்த்தையை நாம் இன்று பார்க்க வேண்டும். அதே ஏசாயா புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். 41ல 10ஆம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற விஷயம் என்னன்னா, பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, இந்த எதிரான சூழ்நிலையை குறித்து, இந்த போராட்டமான சூழ்நிலையை குறித்து பயப்படாதே மகளே, மகனே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். ஏன்னு சொன்னா, உங்களோடு இயேசு இருக்கிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார் இல்லையா? ஆண்டவர் உங்களோடு இருந்தா திகில் உங்க பக்கத்துல வருமா? உங்களுக்கு சுலபமா புரியுற மாதிரி ஒரு காரியத்தை சொல்றேன். உங்கள் அருகில ஒரு போலீஸ்காரர் இருக்காரு. ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் உங்க பக்கத்திலே வந்துட்டு இருக்காரு. நீங்க தனிமையா ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க பக்கத்துல ஒரு போலீஸ்காரர் நடந்து வரும்போது தூரத்துல ஒரு திருடன் உங்களை பார்க்கறான். தூரத்துல ஒரு கொலைகாரன், கொள்ளைக்காரன் உங்களை பார்க்கறான். கையில கத்தி வச்சிருக்கட்டும், கடப்பாரை வச்சிருக்கட்டும், எதனாலும் வச்சிருக்கட்டும், அவன் உங்களை பார்க்கும்போது உங்களை பார்த்த மாத்திரத்துல பக்கத்துல இருக்கிற யாரை பார்ப்பான்? அந்த காவல்துறை அதிகாரியை பார்ப்பான். ஆஹா, போலீஸ் பக்கத்துல வர்றாங்களே, நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு அவன் விலகி சென்று விடுவான். அதே மாதிரிதான் இந்த துஷ்டமான மனிதர்கள், அவர்கள் செய்கிற சதி வலைகள், மந்திரவாதங்கள், திகில், பிசாசு, அதனுடைய போராட்டங்கள், உங்களை சுற்றி சுற்றி வருகிற பிசாசின் தந்திரங்கள், வீட்டுக்குள்ள இருக்கிற திகில். இங்க வீட்டுக்குள்ள போனாலே பயமா இருக்கு பிரதர், ஒரே திகில் பிரதர், நைட் தூங்க முடியல, கெட்ட கெட்ட கனவுகள், பிசாசு போராட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு இருந்து நீங்க விசுவாசிங்க, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒரு உலகத்தனமான காவல்துறை அதிகாரி பக்கத்துல வரும்போதே ஒரு திருடன் பயந்து விலகி போவான்னு சொன்னா, வல்லமை மிக்க இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இயேசு உங்களோடு நடந்து வரும்போது, உங்க கூடவே வரும்போது துன்மார்க்கன் உங்க பக்கத்துல வருவானா? கேடான காரியங்கள் உங்களுக்கு நிகழுமா? சொல்லுங்க. அதனால பயப்படாதீங்க. திகில் உங்களை அணுகுவதில்லை. அது உங்கள் நேராய் வரும்போது இயேசுவை பார்த்து விலகி போகும். அதனால விசுவாசத்தோடு சொல்றீங்களா? ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன், திகில் என்னை அணுகாது, வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் என்னோடு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எல்லா திகிலுக்கும் இக்கட்டுக்கும் கலக்கத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.